பெண்ணின் வீரம். மீசை இல்லா பாரதியும் உண்டு, மீசையுள்ள அன்னை திரேசாவும் உண்டு. புரட்சி ஆண்களால் மட்டுமே செய்ய முடிந்தது மட்டுமல்ல, அன்பு பெண்களால் மட்டுமே தர முடிந்ததும் அல்ல. ஆணுக்குள்ளும் மென்மை உண்டு, பெண்ணுக்குள்ளும் வீரம் உண்டு. ஆம், இன்றைய இந்த சர்வதேச மகளிர் தின விழாவில் இந்த இணைய வழி கூட்டத்தின் மூலமாக அனைத்து கருத்துக்களையும் நம்மளோடு பகிர்ந்து கொண்ட அனைவரையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கக்கூடிய தருணம். நமக்காக நன்றியுரை வழங்க வருகிறார் செல்வி நிரோஜினி அவர்கள்.
அன்பான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். சிறப்பாக பெண்கள் அனைவருக்கும் அனைத்துலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். ஆலிஸ் வாக்கர் என்னும் அறிஞர், நன்றி என்பதுதான் ஒருவர் மற்றவருக்கு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த செபம். நன்றி என்பது மிகுந்த நன்றி உணர்வு, பணிவு, புரிதலை வெளிப்படுத்தக்கூடியது என்பார். இணைய வழியில் மிகச் சிறப்பாக மகளிர் தின கொண்டாட்டத்தை கொண்டாடி அதன் நிறைவு பகுதியில் இருக்கின்றோம். இந்நிலையில் இந்நிகழ்வு சிறப்புற அமைந்திட உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என் பணிவு கலந்த நன்றி செபங்களை உரித்தாக்க விளைகின்றேன். உனக்கு கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. பொருட்கள் பழுதாகி போகும், அறிவு அப்படியே இருக்கும் என்பார் புரூஸ்லி. இவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப தன் மாணவர்களுக்கு அழியாத அறிவு செல்வத்தை அள்ளித்தரும் நம் சிறப்பு விருந்தினர் அவர்கள் இந்நாளில் பெண்பால் பருவங்கள் அன்றும் இன்றும் என்னும் சிறப்பு இணைய வழி சிந்தனை அரங்கில் சிறப்புரை ஆற்றிய மதுரை பாத்திமா கல்லூரியின் தமிழ் துறை தலைவர் பேராசிரியை திருமதி லதா அவர்களுக்கு எம் Amen வலையொலியின் நிறுவனர் அருட்பணி அருள் ஜான் போஸ்கோ மற்றும் Amen குழுமத்தினர் அனைவரின் சார்பாக எம் உளம் நிறைந்த நன்றிகள்.
நா. பிச்சைமூர்த்தி அவர்கள் இலக்கியம் என்பதற்கான வரையறையை கூறும்போது சொல்லை கொண்டே சொல்லற்ற நிலையை காட்டுவதே இலக்கியம். உச்சமான சந்தோஷம், உச்சமான சோகம் இரண்டையும் உணர வைப்பதே இலக்கியம் என்பார். பெண்பால் பருவங்களின் அன்றைய இன்றைய நிலையை இலக்கிய வரையறைகளோடு எளிதாக இனிமையாக வெளிப்படுத்திய சிறப்பு விருந்தினர்கள் திருமதி ராஜலட்சுமி, திருமதி பாரதி, திருமதி சோபனா, செல்வி மோனிகா, திருமதி சண்முக மீனாட்சி, திருமதி ஆயிஷா, திருமதி திவ்யா ஆகிய அனைவருக்கும் எம் Amen வலையொலியின் நிறுவனர் அருட்பணி அருள் ஜான் போஸ்கோ மற்றும் Amen குழுமத்தினர் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றியை உணர்ந்து அதை வெளிப்படுத்தாமல் இருப்பது ஒரு அன்பளிப்பை தயார் செய்துவிட்டு அதை கொடுக்காமல் இருப்பது போன்றது என்கிறார் வில்லியம் ஆர்த்தர் வார்டு. எனவே நமது நன்றி உணர்வு எனும் அன்பளிப்பை மறவாமல் அளிக்க முற்படுகின்றேன். இந்நிகழ்வு சிறப்புற அமைந்திட நோக்க உரை அளித்தும் சிறப்பு கருத்துரையாளர்களை நமக்கு பெற்றுக் கொடுத்ததோடு பல்வேறு நிலைகளில் உதவி புரிந்த அருட்சகோதரி மெரினா அவர்களுக்கு எம் Amen வலையொலியின் நிறுவனர் அருட்பணி அருள் ஜான் மற்றும் Amen குழுமத்தினர் அனைவரின் சார்பாக நமது சிறப்பான நன்றிகளை உரித்தாகி மகிழ்கின்றேன். நீங்கள் மகிழ்ச்சியை காண விரும்பினால் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பார் ஸ்டீவ் மரபொலி. நம் மகளிர் தின கொண்டாட்டம் சிறப்புற அமைந்திட பல்வேறு நிகழ்வுகளை கொடுத்தவர்களையும் நன்றியோடு நினைவு கூறுகின்றோம். இறைவணக்கம் பாடிய திருமதி உஷா ஜாஸ்மின், வரவேற்புரை நல்கிய திருமதி கனிமொழி, நிகழ்வில் பாடல் பாடி சிறப்பித்த திருமதி பிரியதர்ஷினி, திருமதி பாத்திமா ஆசிரியை மற்றும் கவிதை வாசளித்த திரு கஸ்பார் ஆசிரியர், திருமதி செல்வி, வீணை மீட்டிய செல்வி தேஜஸ்ரீ ஆசிரியை ஆகிய அனைவருக்கும் எம் Amen வலையொலியின் நிறுவனர் அருட்பணி அருள் ஜான் பாஸ்கோ மற்றும் Amen குழுமத்தினர் அனைவரின் சார்பாக சிறப்பான நன்றிகள். நன்றி உணர்வு வாழ்க்கையின் முழுமையை வெளிப்படுத்துகிறது. அது நம்மிடம் இருப்பதை போதுமானதாகவும் இன்னும் பலவாகவும் மாற்றுகிறது. அது மறுப்பை ஏற்றுக்கொள்ளுதலாகவும் குழப்பத்தை ஒழுங்காகவும் குழப்பத்தை தெளிவாகவும் மாற்றுகிறது. அது ஒரு உணவை விருந்தாகவும் ஒரு கட்டிடத்தை வீடாகவும் ஒரு அந்நியனை ஒரு நண்பராகவும் மாற்றும் என்னும் வார்த்தைகளுக்கு ஏற்ப நம் நிகழ்வை மெருகேற்றியவர்கள் நம் சிறப்பு விருந்தினர்களை நமக்கு அறிமுகம் செய்து வைத்த அருட் சகோதரி ஜெயந்தி, திருமதி வித்யா, திருமதி டயானா, செல்வி லத்திகா, செல்வி சுபாஷினி, செல்வி நிவேதா ஆகிய அனைவருக்கும் எம் Amen வலையொலியின் நிறுவனர் அருட்பணி அருள் ஜான் போஸ்கோ மற்றும் Amen குழுமத்தினர் அனைவரின் சார்பாக நமது சிறப்பான நன்றி உரித்தாகுகின்றோம். மகளிர் தின கொண்டாட்ட இணைய வழி சிந்தனை அரங்கினை தனது சிறப்பான நெறிப்படுத்துதலால் நேர்த்தியாக நிகழ்வுகளை தொகுத்து வழங்கிய ஆசிரியை லிசி அவர்களுக்கும் எம் Amen வலையொலியின் நிறுவனர் அருள்பணி அருள் ஜான் போஸ்கோ மற்றும் Amen குழுமத்தினர் அனைவரின் சார்பாக எமது சிறப்பான நன்றிகளை உரித்தாகுகின்றோம். மேலும் மகளிர் தின கொண்டாட்டம் நடத்திட இசைவளித்த Amen வலையொலி குழுமத்தின் நிறுவனர் அருட்பணி அருள் ஜான் போஸ்கோ அவர்களுக்கும் மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் என் சிறப்பான நன்றிகளை உரித்தாக்கி என் நன்றி உரையை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்துலக மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
அழகிய வார்த்தைகளால் நன்றி பண்பாடிய செல்வி நிரோஜினி அவர்களுக்கு நன்றி.